இருக்கிறேன்னா வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கிறாங்க. ஸோ நிவாரண நிதிக்காக வந்துட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கொடுத்துட்டு இப்போ போயிட்டாங்க, பத்து பேருக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ கரண்ட் நியூஸ்.
உங்களுக்கு எந்த தெரு?
எனக்கு பய இது
அடா எப்படியே போனா?
என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கம்மா?
என்ன வந்து தெரியலாமாப்பா?
காட்டுங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க எடுத்து காட்டலாமா?
எடுத்துக்கன்னா லேட் ஆகாதா? இந்த மாதிரி
பிரெட்டு, அப்புறம் வாட்டர் can, பருப்பு, சர்க்கரை. அரிசி கொடுக்கல.
பருப்பு, சக்கரை, தண்ணி பாக்கெட்டு.
இது கொடுத்தாங்களா? ஒரு பாய் கொடுத்துருக்காங்க.
பால்
எல்லாருக்குமே பாய் கொடுத்தாங்களா?
எல்லாத்துக்கும் கொடுக்கல. அவன் வைக்க முன்னாடியே எடுத்துக்கிட்டு ஓடிட்டாங்க.
பாயெல்லாம் யாரும் நிறைய பேர் அரிசி போயிட்டானுப்பா. பாய் அரிசியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
பாய் அரிசி யார் தூக்கிட்டு போனாங்க?
ரெண்டு ரெண்டுங்க தூக்கிட்டு போனாங்க, யாருக்கு தெரியும்.
உங்களுக்கு கிடைக்கலையா? ஆ, உங்களை எடுக்கணுமா?
என்ன எடுக்கிற போட்டா? ஆமா, எடுக்காம என்னைய போய் எடுக்காம முடியல.
சொல்லுங்க, எடுத்துருவோம். சொல்லுங்க.
என்ன என்ன சொல்லணுமோ?
எல்லாத்துக்கும் நிவாரண பொருள் கிடைச்சிருச்சா?
கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு கிடைக்கல. அதையும் சொல்லிடணும்ல.
நீங்க இருக்கப்பட்டவங்கல்ல, நீங்க எங்களுக்கு கொடுத்தா நாங்க வாங்கிப்போம்.
இருக்கப்பட்டவங்களா? நாங்க பாதிக்கப்பட்டவங்க. பாதிக்கப்பட்டவங்க கிடைக்கல, என்ன செய்யறது? பாருங்க, ஊருக்கு ஊருக்கு வீட்டுக்குள்ள தண்ணி வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி பொண்டாட்டியை கொண்டு போய் இது பாருங்க, இங்க காட்டுங்க, பொண்டாட்டியை கொண்டு போய் இதுல வச்சிருக்கு, திருநெல்வேலியில வச்சிருக்கு.
சரி, எப்படி இந்த டோக்கன் கொடுத்தாங்க? ம்,
ஆமா, சேர்மன் தான் அது உள்ள ஏற்பாடுலாம் பண்ணாரு.
யாரு, நம்ம முத்து காக்காவா?
கொண்டு போய் இது பண்றது முத்து காக்கா தான்.
சரி சரி.
என்ன உடனே ஆம்புலன்ஸ்ல தூக்கி கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்கள தூக்கி வச்சிருக்கிறோம்.
இந்த கொடுக்குறாங்க, இந்த டோக்கன் எப்படி கொடுக்குறாங்க?
ஓ, டோக்கன் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் வந்து இது பண்ணி தெரியல.
கொஞ்சம் கொஞ்சமா பாக்குறாங்க. ஒரு ஒரு தடவை பட்சமா மொத்தமே ஒரு வாடகை அஞ்சு அஞ்சு பேருக்கு அஞ்சு டோக்கன் தான் கொடுக்குறாங்க.
ஒரு
அது தப்பு.
கொடுக்குறாங்க.
ஆமா, அது தப்பு. அது இல்ல
யார் கொடுத்தாங்க இந்த டோக்கன் விநியோகம் பண்ணது?
விநியோகம் பண்ண யாரும் இல்லை. மொத்தமா டோட்டலா இது பண்ணி வைக்கிறாங்க. யாரு அவங்க வார்டு கவுன்சிலர் இருக்கிறாங்கல்ல, வார்டு கவுன்சிலர் அவங்க தான் இது பண்ணிட்டு அப்படிதான் வார்டு கவுன்சிலர்.
அப்படிதான் வந்திருக்கு.
அதான் ஐக்கிய பேரவையுடைய மைனாளர், ஐக்கிய பேரவையோட மைனாளர்.
ஒரு வார்டுக்கு ஒரு வார்டுக்கு அஞ்சு.
ஆ, மழை நிவாரணத்துல நீங்க என்னென்னலாம் சேவை செஞ்சுட்டு வரீங்க, எப்பத்துல இருந்து?
பதினெட்டாம் தேதி நம்ம ஊர்ல வந்து வரலாறு காணாத மழை காலையில் அதிகாலை நாலு மணிக்கு ஆரம்பிச்சது. அதிலிருந்து தொடர்ச்சியா நான் ஸ்டாப்பா வந்து அடுத்த நாள் அதிகாலை ரெண்டு மணி வரைக்கும் தொடர்ந்து மழை பெய்ஞ்சிருந்துச்சு. இதை நாங்கள் உணர்ந்தது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து சொன்னாங்க. ஆனால் ரொம்ப அசால்ட்டாக இருந்துட்டாங்க நிறைய மக்கள். அந்த சாமான்கள்லாம் அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்க வந்து எல்லாமே முந்தின வாரம் வாங்கினதை தவிர அடுத்த வாரம் வாங்கலை. அந்த மழை எதிர்பாராதமா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் மழை இருந்துச்சு. அந்த மழை வந்து தொடர்ச்சியாக அதிகமான அடர்த்தி மழையாக இருந்ததுனால நீர் போகிறதுக்கு வசதி இல்லாமல் போயிடுச்சு. தேக்கங்கள் நிறைய ஆயிடுச்சு. இதில் பாதிக்கப்பட்ட பகுதினா மாட்டுக்குளம், பரிமாறு தெருவு, மேல நெசவு தெருவு, மன்னார்குடி, காடுத்தைக்கா தெரு, குளம் சாய் தம்பி தோட்டம், அப்புறம் தைக்காபுரம், அப்புறம் வந்து பாக்கர் காலனி, அங்கிட்டு போனால் கீழ்நைனா தெருவு, சுற்றி வர நிறைய பகுதியில் வந்து மக்கள் மீட் பண்ணி மீட்கவே முடியாத சூழல் ஆயிடுச்சு.
காட்டுத்தக்காது.
பவர் கட் ஆயிடுச்சு, கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இதில் என்னன்னா ஒரு முப்பத்தி ஏழு நாள் பிறந்த ஒரு பெண் குழந்தை கீழ்நைனா தெருவில் வந்து நாலு பெண்களோட அவங்க ஒரு தனி தீவுல மாட்டின மாதிரி இருந்தாங்க. அவங்களை கண்டுபிடிச்சி போகிறதுக்கே நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. அவங்களை ரெஸ்கியூ பண்ணி நான் வண்டியில் கொண்டு அவங்கள ப்ராப்பராக எங்கே செட்டில் பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணோம். ஸோ இது யார் பண்ணாங்கன்னா காயில முஸ்லீம் ஐக்கிய பேரவை அந்த தன்னார்வ தொண்டுக்கும் அதை தொடர்ந்து மற்ற தன்னார்வ தொண்டர்களும் நிறைய பேர் இதில் களப்பணி ஆட்டினாங்க. நிறைய பகுதிகளில் வந்து மீட்பு பணிக்குழு தன்னார்வ எல்லாருமே kayalpattinam பொதுவாக அந்த மாதிரி ஒரு நிறைய பரந்த மனப்பான்மையும் சேவை மனப்பான்மையும் தாராள மனசும் கொண்ட மக்கள் நிறைய பேர் இருந்ததுனால இந்த உதவிக்குழுக்கு வெளியே இருந்து எந்த அரசாங்க மீட்பு குழுவும் வரவே இல்லை.
தன்னார்வ தொண்டான ஐக்கிய பேரவை மட்டுமே.
தன்னார்வ தொண்டுகள் ஐக்கிய பேரவை மட்டுமே இந்த சேவை செய்ய முடிஞ்சது. முதல் நாள் பதினெட்டாம் தேதி கம்ப்ளீட்டா மீட்பு பணி மூணு மணி வரைக்கும் நம்ம பண்ணோம். அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு உணவுப் பொருட்கள் உணவுப் பொருட்கள் என்னென்ன கொடுக்க முடிஞ்சோ அதெல்லாம் உணவுப் பொருட்கள் வந்து நம்ம தொடர்ச்சியா ஐக்கிய பேரவையும் தன்னார்வ குடும்ப குழுமங்களும் உணவுப் பொட்டணங்கள் அந்தந்த பகுதிகளில் எல்லாருக்கும் தேவைக்குள்ள பால், உணவுப் பொருட்கள், பிஸ்கட்டு, பழங்கள் என்னெல்லாம் கொடுக்க முடியும் அதெல்லாம் கொடுத்தாங்க. அது தேவை முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டம் இல்லாத அளவுக்கு எல்லா பகுதியிலும் போய் கொடுக்க முடியும். இன்னும் நாலு நாள் ஆகியும் சில பகுதிகளில் வந்து உள்ள ரீச் பண்ண முடியாம குளம் சாய்த்தம்பி தோட்டம், பரிமா தெரு, மாட்டுக்குளம்னா அதிகமான பாதிப்பு, காட்டுதிக்கா தெருலாம் அதிகமான பாதிப்புக்குள்ளான இடமா இருக்கு. இன்னும் இன்னும் அரசாங்கத்திலேருந்து சரியான மீட்புக்குழு வராம அவங்களுக்குள்ள தேவைகளை பூர்த்தி செய்யாம இருக்குது. பாராமுகமா இருக்காங்க. இப்பதான் நூத்தி இருபது பேர் திருச்சியிலேருந்து தூய்மை பணியாளர்களுக்கு வந்திருக்காங்க. எத்தனை நாள் இந்த பணி எடுக்குன்னு தெரியல.
நகராட்சி தலைவர் எல்லாம் பணிகளையும் சிறப்பா செயல்படுறாரா?
நகராட்சி தலைவருக்கு வந்து கவுன்சிலர்கள் வந்து அந்தந்த பகுதிகளுக்கு போனாங்க தவிர அவங்களுக்கு சப்போர்ட்டுக்காக வேண்டிய ஸ்டாஃப்கள் யாரும் இல்லை.
யாரும் இல்ல.
தேவையான பணியாளர்கள் இருந்தால் தானே நகராட்சி தலைவர்களும் கவுன்சிலர்கள் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவையான மேன் பவர் இல்லாதனால அவங்களுக்கு முடியாத அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் தன்னார்வ தொண்டர்கள் வந்து அதை வந்து மேக்சிமம் ஓரளவு மேனேஜ் பண்ணாங்க. இன்னுமையாவது இந்த இவ்வளோ பெரிய நகராட்சிக்கு வந்து இவ்வளோ மக்கள் தொகை இருக்கிற இடத்துக்கு அதிகமான பணியாளர்களை, நிரந்தரமான பணியாளர்களை அமர்த்தினாதான் ஊர்ல வந்து தூய்மை வந்து இருக்கும் போது சரியான முறையில் இருக்க முடியும். அதான் என்னுடைய கருத்தா இருக்குது.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். Thank you so much.